ஆட்சிக்கு வந்தால் தனியார் மூலம் மது விற்பனை செய்ய திமுக சூழ்ச்சி செய்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் அருகே வாரணவாசியில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஜெயலலிதா, ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை கொண்டு வரும் எண்ணமே திமுக தலைவர் கருணாநிதிக்கு இல்லை என சாடினார்.
நெமிலிச்சேரி ஆறாயிரம் பெடல் தறிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதே போலத்தை வழியாக தேசிய நெடுஞ்சாலை இருநூற்றி ஐந்தில் உள்ள நெமிலிச்சேரி வரை ஆறு சங்கங்களுக்கு மானியம் உடனுக்குடன் கிடைக்கும் வகையில் காலாண்டு அடிப்படையில் வழக்கை வழியாக தேசிய நெடுஞ்சாலை பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு என்று திரு கருணாநிதி அடிக்கடி சொல்லி வந்தாரே, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் போது பூரண என்ற வார்த்தை மறந்து போய்விட்டதா?
தனியார் மூலமும் கிளப்புகள் மூலமும் மது விற்பனை செய்யலாம் என சூழ்ச்சி செய்துள்ள திமுக அதனாலேயே தேர்தல் அறிக்கையில் பூரண என்கிற வார்த்தையை குறிப்பிடவில்லை என்று குறை கூறினார்.
போராட்டங்களின் போது சொன்னது போல பூரண மதுவிலக்குக்கு முதல் கையெழுத்து போடப்படும் என்று ஏன் வாக்குறுதி அளிக்கவில்லை? ஏனெனில் மதுவிலக்கை நடை ஏனெனில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் எண்ணமே திரு கருணாநிதிக்கும் கிடையாது, திமுகவுக்கும் கிடையாது. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் ஒவ்வொரு போராட்டத்திலும் பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு என்று கூறி வருகிறார் கருணாநிதி. அப்படியென்றால் தேர்தல் அறிக்கையிலேயே பூரண என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தவில்லை? ஏனென்றால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருகின்ற எண்ணமே திரு கருணாநிதிக்கும் இல்லை, திமுகவினருக்கும் இல்லை. அதனால்தான் மதுபான விற்பனையிலிருந்து அரசு முற்றிலும் விலகும், தமிழ்நாடு மாநில விற்பனை கழகம் கலைக்கப்படும் என்றெல்லாம் சொல்லி தனியார் மூலம் கிளப்புகள் மூலம் மதுபான விற்பனையை மேற்கொள்ள சூழ்ச்சி செய்துள்ளார்கள்.
அதிமுக கடந்த தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் தொன்னூறு சதவீதத்தை நிறைவேற்றவில்லை என்று திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டிய ஜெயலலிதா, பதினோரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கியது, மூன்று லட்சம் பசுமை வீடுகளை கட்டித்தந்தது என கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் தாம் நிறைவேற்றியுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு
அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை அக்கட்சி ஆட்சி அமைந்ததும் நிறைவேற்றப்பட்டதா என்றும் ஜெயலலிதா கேள்வி எழுப்பினார்.
கருணாநிதி. நான் அவர்களுக்கெல்லாம் சொல்வது, கள்ளச்சாராயம் என்பது ஒழிக்க முடியாத ஒன்று என்பதுதான். அறவே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க ஐம்பத்தைந்து லட்சம் ஏக்கர் தரிசு நிலங்களை பயன்படுத்தி நிலமற்ற ஒவ்வொரு ஏழை விவசாய குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் இரண்டு ஏக்கர் நிலம் வீதம் வழங்குவோம் என திமுக வாக்குறுதி அளித்ததா இல்லையா? ஆட்சிக்கு வந்த பின் கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக கையகல நிலம் வழங்குவோம் என்று தெரிவித்து அதையும் செய்யவில்லையே.
தமிழகத்தில் மின் திருட்டுகள் செய்தவர்களிடமிருந்து நூற்று பதினேழு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக கூறிய ஜெயலலிதா, மின்வெட்டே இல்லாத மாநிலம் என்கிற வரலாற்று சாதனையை அதிமுக அரசு நிகழ்த்தியுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். கடந்த தேர்தலில் மாற்றத்தை தந்த தமிழக மக்களுக்கு ஏற்றத்தை அதிமுக அரசு தந்ததாகவும் ஜெயலலிதா குறிப்பிட்டார்.
தேர்தலின் போது குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும். மக்கள் கடந்த ஐந்தாண்டுகளில் அனைத்து திட்டங்களின் மூலம் ஏழாயிரத்து நானூற்று எண்பத்தைந்து புள்ளி ஐந்து மெகாவாட் மின்சாரம் தமிழக மின் தொகுப்பில் கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளது. இது ஒரு வரலாற்று சாதனை. இதன் காரணமாக தமிழகத்தில் மின்வெட்டே இல்லை என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
தமிழக மக்களுக்காக உழைப்பவர்கள் யார், தம் மக்களுக்காக உழைப்பவர்கள் யார் என்பது வாக்காளர்களுக்கு தெரியும் என்று கூறிய ஜெயலலிதா, இலங்கை தமிழர்கள் இனப்படுகொலைக்கு துணை போனது, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை தாமதப்படுத்தியது உள்ளிட்டவைதான் தமிழர்களுக்காக திமுக செய்தவை என்று குற்றம் சாட்டினார்.
ஆறாயிரத்து நூற்று பன்னிரண்டு அடுக்குமாடி.